இலங்கை நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த இயற்கை சீற்றத்திலிருந்து இப்பதான் கொஞ்சம் விடுபட்டுட்டு வாரோம்னு நம்புறோம். இந்த ஒரு சந்தர்ப்பத்துல எனக்கு இன்றைக்கு கிடைத்த ஒரு மிக சிறந்த ஒரு செய்தி என்று சொல்லலாம். ஆஹ் இதை எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல, சொல்றேன். இன்றைக்கு மார்னிங் எனக்கு கால் ஒன்று வந்திருந்துச்சு. மூன்று கால் வந்திருந்துச்சு அண்ட் வேற நம்பர்ல இருந்துச்சு. பட் நான் ஆன்சர் பண்ணினேன், கிளியரா கேட்கல. அப்போ ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து வரும்போது நான் ஆன்சர் பண்ணினேன். அந்த கால் யார் எடுத்திருந்தாங்கன்னு பார்த்தீங்களா இருந்தா, அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த கிரேட் எயிட் படிச்சுட்டு இருக்க ஹாமித் என்பவர் கால் எடுத்திருந்தவர். அண்ணா, மிஸ்டர் பிரவீனை நான் கதைக்கிறீங்க, நான் அம்பாறை மாவட்டத்துல இருந்து கதைக்கிறேன்னா, மன்னார்ல மழை வெள்ளம்னு கேள்விப்பட்டேன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்க குடும்பத்து ஆட்கள் எப்படி இருக்காங்க, நீங்க சேஃபா இருக்கிறீங்களா அண்ணா, நாங்க ப்ரே பண்றோம், நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த ஒரு தம்பி சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு கால பகுதியில இப்படியான ஒரு ஒரு மொபைல் ஒரு கால் எடுத்து இப்படி விசாரிக்கும் போது எனக்கு சரியான ஷோக்கை தாண்டி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு அன்பும் சரி ஆதரவும் சரி அளப்பெரியது, வார்த்தையால வர்ணிக்க முடியாது. ரொம்ப நன்றி ஹாமித். ஏன்னு பாத்தீங்களா இருந்தா அம்பாறை மாவட்டத்தை பற்றி நாங்க செய்தியில வாசிச்சிருக்கோம். அதை தாண்டி எந்த உறவு மாதிரி ஒரு தம்பி கால் பண்ணி அம்பாறை மாவட்டத்துல இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லும்போது எனக்கு சரியான கவலை ஒரு பக்கம். அதை தாண்டி எங்களால கும்பிட கடவுள்கிட்ட ப்ரே பண்ணத்தான் முடியும். கடவுளே கொஞ்சம் இப்படியானதுகளை குறைச்சு எங்களோட மக்கள் அனைவருமே சந்தோஷமா இருக்கணுமென்றதான் ஆஹ் அனைவருமே வேண்டக்கூடிய ஒரு விடயம். அப்படி இருக்கும்போது அந்த தம்பி அம்பாறை மாவட்டத்தை பற்றி சொன்னாங்க, அண்ணா நாங்க இருக்கிற ஏரியா கொஞ்சம் சேஃப் தான், பட் இருந்தாலும் கணக்கு பேரை காணையிலன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க, வெள்ளம் இருக்குதண்ணா, எங்க இடத்துல டவர் பவர் கட் ஆயிட்டன்னா பத்தோ பதினஞ்சு நாளைக்கு பவர் வராதுன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தாலுமே எங்களோட பள்ளி வாசல்ல தான் ஆஹ் நாங்க மொபைலுக்கு சார்ஜ் பண்ணி நான் உங்களுக்கு ஃபோன் எடுத்திருக்கேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் உங்களோட கதைச்சேன்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷமா கதைச்சாங்க. இப்படியான ஒரு கஷ்டத்திலயுமே எனக்கு கால் பண்ணி கதைச்சிருக்காங்க பாருங்க. அதை தாண்டி எனக்கு அவரோட கதைச்சது உண்மையாவே எனக்கு சந்தோஷம். உண்மையாவே தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி ஹாமித். Because நான் எதிர்பார்க்காத ஒரு கால்னு சொல்லலாம். நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். இந்த ஒரு கால பகுதியில எனக்கு நீங்க கால் எடுத்து கேட்டிருக்கிறீங்க. அண்ட் எஸ், அம்பாறை மாவட்டத்துல பவர் கட் மக்களே, தம்பி சொல்லித்தான் தெரியும், சேஃபா இருங்க. அனைவருமே இனம் மதம் மொழி வேறுபாடின்றி எல்லாத்தையுமே மறந்து மனிதர்களை மனிதர்களா பாக்குறீங்கன்னு நிற்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாவே அனைவருமே கும்பிடுவோம் கடவுள்கிட்ட. இலங்கை நாட்டுல அனைவருமே சந்தோஷமா பழைய நிலைக்கு அனைவரும் வர வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ரொம்ப நன்றி ஹாமித். எனக்கு நீங்க மொபைல்ல பாட்டு படிச்சு காட்டினது கூட ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் ஹாமித்தை தாண்டி கணக்கு பேர் என்கிட்ட நலம் விசாரிச்சிருந்தீங்க. ரொம்ப நன்றி அனைவருக்குமே. வார்த்தையால எவ்வளவுதான் நான் நன்றி சொன்னாலுமே பத்தாது. கண்டிப்பா நான் உங்க எல்லாரையுமே என்டர்டெயின் பண்ணுவேன். அதை தாண்டி உங்கள் யாருக்காவது என்னோட கால் எடுத்து கதைக்கு ஆசையா இருந்தா கண்டிப்பாவே நீங்க எனக்கு கால் பண்ணலாம். ரொம்ப நன்றி, ஓகேவா? அண்ட் டேக் கேர். அண்ட் ரொம்ப நன்றி Hamid. Thank you and love you guys. Thank you.